அட என்னய்யா இது, ஸ்ரீலங்கா மள மள மளன்னு 300 ரன் எடுத்தாங்க. கடைசியில அவங்க 3 ரன் எடுக்கிறதுக்குள்ள இப்படி அநியாயமா 3 விக்கெட் போயிருச்சே. இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் இன்னைக்கு ஸ்ரீலங்காவோட நிலைமை வந்து இருந்துச்சுங்க. ஏன்னா நேத்து நாள் முடிவுல ஸ்ரீலங்கா வந்து 302 ரன் வந்து எடுத்திருந்தாங்க. அப்ப 7 விக்கெட் தாங்க வந்து போயிருந்துச்சு. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, இன்னும் ஸ்ரீலங்கா நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்க, கண்டிப்பா ஸ்ரீலங்கானால 400 ரன்னு கூட எடுக்க முடியும். இன்னைக்கு ஸ்ரீலங்கா நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுக்கணும் அப்படின்னு தான் நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கு மேட்ச்ல என்ன ஆச்சு அப்படின்னா, வில்லியம் ஓரார்க்கே இருந்துகிட்டு, ஏன்பா ஸ்டார்டிங்ல நான் தானே 2 விக்கெட் எடுத்தேன், அதே மாதிரி எண்டிங்லயும் நான் தான் 2 விக்கெட் எடுப்பேன்னு அடுத்தடுத்து 2 விக்கெட் வந்து எடுத்தாரு. இதனால இன்னைக்கு ஸ்ரீலங்கா 305 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்கங்க. இதுல கொடுமை என்ன அப்படின்னா, அவங்க அடுத்து 3 ரன் எடுக்கிறதுக்குள்ள அடுத்தடுத்து மள மளன்னு 3 விக்கெட் வந்து போயிருச்சு. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம் அப்படின்னா, சரிப்பா இந்த ஸ்கோர் வந்து ரொம்ப மோசமான ஸ்கோர்லாம் வந்து சொல்ல முடியாது, டீசென்டான ஸ்கோர் தான். ஸ்ரீலங்கா நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்க, அப்படியே மேனேஜ் பண்ணி இந்த டெஸ்ட் மேட்சை கண்ட்ரோல் பண்ணிடுவாங்க அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். அதுக்கு தகுந்தாப்புல இன்னைக்கு வந்து டாம் லதமும் கான்வேவும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. இந்த ஒரு பார்ட்னர்ஷிப் அப்படியே கண்டினியூ ஆகுமோ அப்படின்னு நம்ம நினைச்சு பயந்துட்டு இருந்தோம். ஆனா ஸ்ரீலங்கா பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் உஷாராயி கான்வேவோட விக்கெட்டை ரொம்ப வேகமா வந்து எடுத்தாங்க. சரி, ஸ்ரீலங்கா ஒரு விக்கெட் எடுத்தாங்க, அடுத்தடுத்த விக்கெட்டை இதே மாதிரியே வந்து வேகமா எடுத்துருவாங்க அப்படின்னு தான் நம்ம வந்து எதிர்பார்த்தோம். ஆனா அதுக்கப்புறம் நடந்ததே வேறங்க. டாம் லதமும் வில்லியம்சனும் வேற லெவல் பார்ட்னர்ஷிப் வந்து போட்டுட்டாங்க. 2 பேருமே ஒரு மாசான இன்னிங்ஸ் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. 2 பேருமே வந்து ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு அசத்தி போட்டாங்க. எப்பா இவங்க 2 பேரோட விக்கெட் எடுக்கணும், இல்லைன்னா ஸ்ரீலங்காவோட நிலைமை ரொம்ப மோசமா போயிடும் அப்படின்ற மாதிரிதான் கண்டிஷன் வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் எப்படியோ ஸ்ரீலங்கா இவங்களோட விக்கெட்டை நாங்க எடுப்போம்னு டாம் லதம் வில்லியம்சன் இவங்க 2 பேரோட விக்கெட்டையுமே அடுத்தடுத்து எடுத்தாங்க. ஆனா என்னதான் இவங்க 2 பேரோட விக்கெட்டை ஸ்ரீலங்கா எடுத்தாலும் அதுக்கப்புறம் ரச்சின் ரவீந்திரா, டேரி மிச்சல்னு சொல்லிட்டு இந்த 2 பிளேயர்ஸுமே இலங்கைக்கு யமனா வந்து மாறிட்டாங்கங்க. நாங்க அவ்வளோ ஈஸியா விட மாட்டோம் அப்படின்னு 2 பேருமே நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்களோட விக்கெட்டை வேகமா எடுக்கணும் அப்படின்னு ஸ்ரீலங்கா நினைச்சிட்டு இருக்கும்போது எப்படியோ ரச்சின் ரவீந்திராவை கூட ஸ்ரீலங்கா வந்து தூக்கிட்டாங்க. ஆனா டேரி மிச்சலை கடைசி வரைக்கும் தூக்கவே முடியல. இதனால இன்னைக்கு நியூசிலாந்து நாள் முடிவுல 255 ரன் வந்து எடுத்திருக்காங்க. 4 விக்கெட் வந்து போயிருக்குங்க. உண்மையிலே ஸ்ரீலங்கா இதே மாதிரி நாளைக்கும் பவுலிங் போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். இந்த டெஸ்ட் மேட்ச் வந்து அவங்க கையை மீறியே வந்து போயிருங்க. அதனால இந்த டெஸ்ட் மேட்சை ஸ்ரீலங்கா அவங்களோட கண்ட்ரோல்குள்ள எடுக்கணும் அப்படின்னா நாளைக்கு நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அடுத்தடுத்து விக்கெட்டை எடுத்தே ஆகணுங்க.
ஏதாவது பண்ணி நியூசிலாந்தை ஒரு 300 350 ரன்னுக்குள்ளேயாவது அட்லீஸ்ட் வந்து ஆல் அவுட் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி ஆல் அவுட் பண்ணாதான் இந்த டெஸ்ட் மேட்ச்ல ஸ்ரீலங்கா நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்க முடியும். அதை விட்டுட்டு நியூசிலாந்து அடிக்க விட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். அதனால ஸ்ரீலங்கா நாளைக்கு வந்தவுடனே சட்டு புட்டுன்னு டேரி மிச்சலை வந்து தூக்கணுங்க. ஏன்னா அவர் அதிரடியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்திட்டு இருக்காரு. அவரை தூக்கி அடுத்தடுத்த விக்கெட் எடுத்துட்டோம் அப்படின்னா ஓரளவுக்கு நியூசிலாந்தோட ஸ்கோரை வந்து கண்ட்ரோல் பண்ணிடலாம். பொறுத்து வந்து பார்க்கலாம் நாளைக்காவது ஸ்ரீலங்கா நல்ல ஒரு பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்களான்னு சொல்லி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு டெஸ்ட் மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.